ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் சங்கத்தினர் ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை எழிலகத்தில் உள்ள வருவாய் நிர்வாக ஆணையர் வளாகம் அருகே நடைபெற்ற இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழகம் முழுவதிலும் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம உதவியாளர்கள் பங்கேற்றனர். உண்ணாவிரத போராட்டத்தின் போது தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட கலைமுறை ஊதியம், பழைய ஓய்வூதியம் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், கிராம உதவியாளர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையிலான பணி வழங்க வேண்டும், விஏஓ மற்றும் ஓஏ உயர்வுக்கு பத்து ஆண்டு பணி மூப்பு என்பதை ஆறு ஆண்டாக குறைத்திட வேண்டும் என தமிழக அரசிற்கு கோரிக்கை வைத்தனர். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அச்சங்கத்தின் தலைவர் முத்தையா, தங்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காகவும் முதலமைச்சரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இன்று ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டு வருகிறோம் என்று தெரிவித்துள்ளார்.